பிள்ளையானுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அதுவும் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டது யாரென்று கூட பிள்ளையானுக்கு தெரியாது. எனவே பிள்ளையானை மீட்டே ஆக வேண்டும், காப்பாற்றியே ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பில இப்போது களத்திலே குதித்திருக்கின்றார். ஊடக சந்திப்பையும் நடத்தி இருக்கின்றார். அதோடு கெசல்பத்ர பத்மே மற்றும் செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே சிக்கியிருந்த பெண் சட்டத்தரணியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் பலதரப்பட்ட அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மிக பெரும் பாதாள உலக குழுக்களோடு அவர் தொடர்பிலே இருந்தமை உறுதியானதனால் தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலிலே வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு யாழ் பல்கலைக்கழகத்திலே ஒரு துப்பாக்கி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் மெகசின்கள் பயர்கள் என்று எல்லாம் மீட்கப்பட்டு இப்போது அதனை சுற்றி இப்போது போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் கிழக்கிலே குறிப்பாக திருகோணமலையினுடைய குச்சவெளியினுடைய குச்சவெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Pillayan விவகாரம் மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய தினம் Pillayan அதாவது மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தாராம். தனக்கு அநியாயம் இழைக்கப்படுகின்றது, எனக்கான நீதியை பெற்றுத்தார்கள் என்று சிறையிலே இருந்தபடி இந்த உதய கம்மன்பிலவினூடாக Pillayan ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தாராம். அந்த மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகின்றது என்ற கருத்து நிலை வந்தது. இந்த நிலையிலே தான் நேற்றைய தினம் உதய கம்மன்பில பிள்ளையானை திடீரென்று சென்று சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் பின்னர் வெளியே வந்த உதய கம்மன்பில ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதுதான் பல அதிர்ச்சி கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதுவும் பிள்ளையானை தேவையற்ற விதத்தில் இந்த அரசாங்கம் தடுத்து வைத்து வஞ்சித்து வருகின்றது. Pillayan ஒரு பாவமும் அறியாத பச்சை பிள்ளை, எனவே அவரை தண்டிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை உதய கம்மன்பில ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார், இந்த பிள்ளையானை கைது செய்ததற்கான காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த இந்த ரவீந்திரநாத் அவர்கள், சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டது தொடர்பாகத்தான். ஆனால் இப்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பாகத்தான் பிள்ளையானை நாங்கள் தடுத்து வைக்கின்றோம் வைத்திருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தும் நிலவி வருகின்றது. இதிலே எந்த விடயம் உண்மை என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார் உதய கம்மன்பில. அத்தோடு இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் கடத்தலுக்காகத்தான் அவரை கைது செய்து இவ்வளவு நாளும் சிறையிலே வைத்திருக்கின்றார்கள் என்றால் அந்த விடயம் சார்ந்து Pillayan வாய் திறந்திருக்கின்றாராம் தன்னிடம். அதாவது அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் யாரென்றே தனக்கு தெரியாது என்ற அடிப்படையிலே Pillayan குறிப்பிட்டதாக வெளியே வந்த உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். உண்மையை பார்க்க போனால் இந்த உதய கம்மன்பிலவுக்கு மூளை பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டிருக்கின்றதோ என்ற எண்ணம் எழ தோன்றுகின்றது. காரணம், எதனை எடுத்துக்கொண்டாலும் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக குதர்க்கமாகத்தான், அதாவது எதிராக செயற்படுகின்றேன் என்று அவர் செய்வதையெல்லாம் சகித்துக் கொள்ள முடியாத அளவிற்கு அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். காரணம், இனவாத பேச்சுக்களை பேசுகின்றார், அது அவருடைய வளமை. Pillayan பிள்ளையானுக்கும் அதற்கும் தொடர்பு இருக்கின்றது என்பது அப்பட்டமாக தெரிகின்ற ஒரு உண்மை. நேரடியாகவும் மறைமுகமாக Pillayan அதில் தொடர்பு இருக்கின்றார் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் இவர் வெளியே வந்து குறிப்பிடுகின்றார், இந்த உதய கம்மன்பில Pillayan சொன்னாராம் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை தனக்கு தெரியாது என்று.
கிழக்கிலே அந்த காலத்திலே மிக பெரும் ஆயுத குழுவாக பெரும் வேலைகளை செய்து கொண்ட பிள்ளையானுக்கு கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தரை தெரியாது என்றால் எப்படியான ஒரு கதையாக இருக்கும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது இந்த கருத்தை உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த அரசாங்கம் எதற்காக பிள்ளையானை வைத்திருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் அல்லது வெளிச்சொல்ல வேண்டும். எனவே பிள்ளையானுக்கு அநியாயம் நடக்கின்றது, பிள்ளையானை வஞ்சிக்கின்றார்கள், ஏழு மாதங்களுக்கு மேலாக பிள்ளையானை தடுத்து வைத்திருக்கின்றார்கள், அவருடைய அடிப்படை உரிமை மீறப்படுகின்றது. இதனால் தான் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் விசாரணையின் பின்னர் நாங்கள் ஊடகத்துக்கு இன்னும் பல தகவல்களை தெரிவிப்போம் என்பதை உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். எனவே உதய கம்மன்பில தானே கைது செய்யப்பட போகின்றேன், தான் கைது செய்யப்படுவதற்கும் தயார் என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் ஊடக சந்திப்பிலே அவர் தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் பிள்ளையானை பற்றியும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். எனவே இதுவும் கொஞ்சம் சர்ச்சையாகுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், பிள்ளையானுக்கும் இந்த பிள்ளையானுக்கு அந்த முன்னாள் துணைவேந்தரை தெரியாது என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார் என்பதால் இதுவும் கொஞ்சம் சர்ச்சையாக மாறலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது உண்மையிலேயே பல விடயங்களுக்கு புகழ் பெற்றது. கல்வி, கல்வியையும் கடந்து தமிழ் தேசிய போராட்டம் என்று பல விடயங்களுக்கு யாழ் பல்கலைக்கழகம் என்பது பெயர் பெற்றது. அதிலும் நே இன்றைய தினம் நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இந்த நூலகத்தினுடைய மேற்கூரை வேலைகள் இடம்பெற்றிருக்கின்றதாம். அந்த வேளையிலே இரண்டு மெகசீன்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த மெகசீன்களுக்குள்ளே துப்பாக்கி ரவைகளும் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு ஒரு பயரும் மீட்கப்பட்டதாம். அதனை உடனடியாக பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு தெரிவித்து கோப்பாய் போலீசாருக்கு தெரிவித்து அதனை அகற்றுவதற்கான வேலைகள் இடம்பெற்ற போதுதான் இன்றைய தினமும் குறிப்பாக முப்பத்தி ஓராம் திகதியும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த நூலகத்தினுடைய கூரை பகுதியிலிருந்து ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மீட்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஆண்கள் அணிகின்ற சரம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. அதோடு பயர்கள், அந்த பயர்கள் இப்போது பாவனையிலே இல்லாத பயர்கள், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களிலே பாவ பாவி பாவனையிலே இருந்த பயர்களும் இப்போது மீட்கப்பட்டிருக்கின்றது. அதோடு மருந்து பொருட்கள், அதாவது முதலுதவிக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தினால் இப்போது கடும் பரபரப்பு நிலை வந்து வருகின்றது. குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்திலே இன்னும் ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற கோணத்திலே நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு, அதாவது சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இப்போது நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடி இருக்கின்றார்கள். நீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தவுடன் உடன் வேலைகள் ஆரம்பிக்கப்படும். அதாவது அந்த பகுதி மாத்திரமல்ல, சுற்றியுள்ள பல பகுதிகளும் சோதனையிடப்படலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே யாழ் பல்கலைக்கழக விடயமும் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இசாரா செவ்வந்தி மற்றும் இந்த கெசல் பத்ர பத்மையிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே ஒரு பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஐம்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் யார் என்று பார்க்கின்ற போது கணமுள்ள சஞ்சீவ துப்பாக்கிச்சூடு, இந்த நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிற்கு துப்பாக்கியை கொண்டு வருவதற்காக, கொலையாளிகள் துப்பாக்கியை கொண்டு வருவதற்காக அந்த சட்டக்கோவை புத்தகத்தை வழங்கியது, அதாவது உள்ளே வெட்டப்பட்டு துப்பாக்கி வைக்கப்பட்ட புத்தகம் இந்த பெண்ணால் தான் வழங்கப்பட்டிருக்கின்றதாம். அது மாத்திரமல்லாமல் அந்த நபருக்கு, அதாவது இந்த இசாரா செவ்வந்திக்கும் அந்த துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட நபருக்கும் போலியான அடையாள அட்டை அவர்கள் சட்டத்தரணிகள் தான் என்ற போலியான அடையாள அட்டை தயாரிப்பதிலும் இவர் மும்முரமாக செயற்பட்டிருக்கின்றார். அதோடு கழுத்திலே அணிகின்ற கருப்பு பட்டியை கொடுத்திருக்கின்றார். இவர் தான் இரண்டு கருப்பு பட்டிகளையும் கொடுத்திருக்கின்றார். எனவே இவர் இதன் பின்புலத்தில் இவர் இருக்கின்றார் என்று தெரிந்து நேற்று முன் அதாவது நேற்று முன்தினம் இவரை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்க விசாரி தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி கோரப்பட்டிருந்தது. இன்றைய தினம் தொண்ணூறு நாட்கள் பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைத்தவரை விசாரிப்பதற்கு அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே பல உண்மைகள் அம்பலமாகி இருக்கின்றது. குறிப்பாக கெசல்பத்ர பத்மேவோடு நேரடி தொடர்பிலே இவர் இருந்திருக்கின்றார். இவருடைய வங்கி கணக்குகளை ஆய்வு செய்த போதும் இவருடைய தொலைபேசி இலக்கங்களை ஆய்வு செய்த போதும் இவர் பல பாதாள உலக குழுக்களோடு தொடர்பிலே இருந்திருக்கின்றார். பல குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கின்றாராம். இதிலே கெசல்பத்ர பத்மேவை தவிர்த்து இன்னும் ஒரு மிக முக்கியமான மிக பெரும் பாதாள உலக குழுவின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஹரக்கட்டா நதுன் சிந்துக்க என்று சொல்லப்படுகின்ற ஹரக்கட்டாவுக்காகவும் இந்த பாரா இந்த இந்த பெண் அதாவது இந்த பெண் சட்டத்தரணி நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கின்றார். குறிப்பாக ஹரக்கட்டா மடகஸ்கரிலே கைது செய்யப்படுகின்ற போது அவரை மீட்பதற்காக அவருக்கு ஆதரவாக அவருக்காக நீதிமன்றம் சென்றிருக்கின்றார் இந்த பெண். இது மாத்திரமல்லாமல் பல குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர்களை மீட்பதற்காக நீதிமன்றம் சென்றிருக்கின்றாராம். எனவே குற்றவாளிகளுக்கான ஒரு சட்டத்தரணியாக செயற்பட்டிருக்கின்றாராம் இந்த கைது செய்யப்பட்ட ஐம்பத்தி இரண்டு வயதான பெண் சட்டத்தரணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவரிடம் இன்னும் பல விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும். இவரை விசாரித்தால் பல போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், பல பாதாள உலக குழு செயற்பாடுகள் இன்னும் பலர் சிக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலை வைத்து விசாரிப்பதற்கு இப்போது அனுமதி பெறப்பட்டு அதற்கு நீதிமன்றமும் அனுமதி கொடுத்திருக்கின்றது. எனவே இந்த பெண் தொண்ணூறு நாட்கள் பிள்ளையானை போன்று வெளிவர முடியாத போல நடக்கின்றது. அந்த அளவுக்கு இறுக்கி வைத்திருக்கின்றார்கள். அத்தோடு கெசல்பத்ர பத்மே ஒரு உண்மையை சொல்லி இருக்கின்றார். இன்னும் பல போதைப் பொருட்கள் இருக்கின்றது, நீங்கள் சென்றால் பிடிப்பீர்கள் என்று அவருடைய நண்பர்களை கையை காட்டியிருக்கின்றார். மூன்று பேர் கெசல்பத்ர பத்மேயுடைய மிக நெருங்கிய நண்பர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் அவர்களிடமிருந்து லட்ச கோடிக்கணக்கான பெறுமதியான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. மூன்று பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இப்போது இந்த அரசாங்கம், அதாவது நேற்றைய தினம் இந்த ஒருங்கிணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற தொனிப்பொருளிலே, ஒன்றிணைந்து கட்டியெழுப்புவோம் என்ற தொனிப்பொருளிலே நேற்றைய தினம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வினால் ஒரு செயல் திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. எனவே மிக பெரும் மக்கள் இயக்கமாக ஒன்று சேர்ந்து இதனை நாங்கள் அழிப்போம் என்றதுதான் அதனுடைய கோஷமாக இருந்தது. எனவே இதற்கிணங்க தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாட்டினுடைய பல பாகங்களிலும் இருந்து போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் இப்போது கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அத்தோடு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விழிப்பாகவும் மிக மொழிப்பாகவும் இருக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக கிழக்கிலே அதுவும் திருகோணமலையிலே ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. திருகோணமலையினுடைய குச்சவெளி பிரதேச சபையினுடைய தலைவர் அல்லது தவிசாளர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இன்று காலை. எதற்காக என்று பார்க்கின்ற போது அந்த அதாவது குச்சவெளி பிரதேச சபையினுடைய அந்த அலுவலகத்திற்குள்ளே வைத்து லஞ்சம் வாங்கி இருக்கின்றாராம் ஐந்து லட்சம் ரூபாய். அதுவும் அடம்போடை என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமத்திலே அரச காணி, அதுவும் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியை அன்பளிப்பு பத்திரம் முடித்து தருகின்றேன், ஆனால் எனக்கு காசு வேண்டும் என்ற அடிப்படையில் அவரிடமிருந்த ஒரு நபரிடமிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி இருக்கின்றாராம். கையும் மெய்யுமாக சிக்கி இருக்கின்றார். இதிலிருந்து ஒன்று புரிகின்றது, இந்த நபரை திட்டமிட்டு கைது செய்திருக்கின்றார்கள் மிக மிக நுட்பமான முறையில் என்பதுதான். அதுவும் முபாரக் என்று சொல்லப்படுகின்ற இந்த குச்சவெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் அல்லது தலைவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால். அதுவும் லஞ்சம் கொடுக்கப்பட்ட போதே அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அரச காணியை அவர் அன்பளிப்பு பத்திரம் முடித்து தருவேன், லஞ்சம் தா அல்லது எனக்கு பணம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எனவே இவ்வாறு பலர் இருக்கின்றார்கள், பலரும் சிக்குவார்கள் என்பதுதான் இப்போது இந்த விடயத்திலிருந்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவும் சொல்கின்ற ஒரு கருத்தாகவே இருக்கின்றது. எனவே நாட்டிலே இப்போது தீவிர நடவடிக்கைகள் தீவிர நடவடிக்கைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு அங்கமாக லஞ்சம் வாங்குகின்றவர்கள், இன்னும் ஒரு புறம் போதைப் பொருளுக்கு எதிரான செயல் திட்டம் என்று எல்லாமே தீவிரமடைந்து வருகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி நகரப் போகின்றது இந்த விடயங்கள் என்று. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.